இதுதான் பவழமல்லி மரம். பாரிஜாதம் அப்படின்ட்டு சமஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க. இதோட பூ இப்படி தான் இருக்கும். இதுலேயே இரண்டு வகை இருக்குது. நான் ஃபோட்டோவில் காட்டுறேன். நம்ம வீட்டில் ரெண்டு வகையுமே இருக்குது. இது இதோட இலைகள் அவ்வளவு மருத்துவ குணம் வாய்ந்தது. இதோட இலைகளை இப்போ இந்த கொரோனா வந்தப்போ கூட அரைச்சி இந்த இலையை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு வைரஸ் எல்லாம் நீக்கக்கூடிய, வைரஸ் எல்லாம் கொல்லக்கூடிய அளவுக்கு ஆற்றல் கொண்ட ஒரு மரம் இது. நல்ல இலை சொர சொரப்பாக இருக்கும், பேப்பர் மாதிரி இருக்கும் பார்க்கும்போது. இது சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமே பூக்கக்கூடியது. இந்த பூக்கள்லாம் சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் தான் பூக்க ஆரம்பிக்கும். பூத்ததுக்கு அப்புறம் நல்ல வாசனையாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நூறு அடி வரைக்கும் இதோட வாசனை இது பரப்பும்னு சொல்கிறாங்க. பூச்சிகளை ஈர்க்கிறதுக்காக, இரவு நேரங்களில் அந்து பூச்சிகளை ஈர்க்கிறதுக்காக இது அவ்வளோ வாசனையான மலரை பூக்கும். பொதுவாகவே எந்த ஒரு மலரும் வெள்ளை நிறத்தில் இருக்குது அப்படின்னா அது ந பெரும்பாலும் நைட்டில் பூக்கிறதா இருக்கும். அதே போல் அது அதிகமான வாசனை கொண்டதாக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த மலரும். இதுக்கு அடியில் அந்த காம்பு பாருங்கள், பவழ கலரில் இருக்கு இல்லையா, சிவப்பா. அதனால தான் இதுக்கு பேர் பவழமல்லி அப்படின்ட்டு பேர். இது நைட்டில் மட்டும் தான் பூக்குன்றதுனால நைட் ஜாஸ்மின் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இது ஒரு குறுமர வகையை சார்ந்தது தான். முன்னாடி நம்ம இந்திய காடுகளில் எங்கே பார்த்தாலும் நிறையா இருந்த மரம் இப்போது காடுகள்லேருந்து இடம்பெயர்க்கப்பட்டு கோயில்களுக்குள்ளே கொண்டு வரப்பட்டுருச்சு. நிறைய வீடுகள்லையும் இது வைக்கப்பட்டிருக்கு. வீட்டு வாசல் இதை வச்சோம்னா ஒவ்வொருத்தவங்களும் வீட்டை கிராஸ் பண்ணி வரும்போது அவ்வளவு வாசனை நுகர்ந்துட்டு தான் வர மாதிரி இருக்கும். பிடிச்சி வீட்டுக்குள்ளே ஈர்க்கும். அந்த அளவுக்கு வாசனை தரக்கூடிய ஒரு மரம் அது. இது காலையில் பூக்கள் அதோ பாருங்க, அப்படியே கீழே பூக்கள்லாம் அப்படியே சிந்தி கிடக்கு பாருங்க. நைட்டு பூக்கிற பூக்களை காலையில் ஆனோடனே அப்படியே உதிர்த்துரும். அதுக்கப்புறம் இதுலேருந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக காய்கள் வரும். இந்த காய்களை எடுத்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த காய்களை எடுத்து இலைதழைகளுக்கு மத்தியில் போட்டு தண்ணி ஊற்றி வளர்த்தாலே இதுலேருந்து கன்றுகள் வந்துடும். அதை நட்டு வளர்க்கலாம்.